Please subscribe Sadhguru Sai Creations.
இதயம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு என்னென்ன தீர்வுகள் இருக்குது, இயற்கையான முறையில் இதற்கு வழி இருக்கா அப்படின்ட்டு ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் முக்கியமாக ஹார்ட்டில் ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம்னாலும் நம்ம எல்லாருமே ரொம்ப பயந்துருவோம். ஸோ இந்த மாதிரி இதயம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருந்து இயற்கையான முறையில் நம்மளை எப்படி பாதுகாக்கலாம், யாருக்கெல்லாம் இதயம் தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகளோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, நமக்கு பல வருஷமாக பிளட் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போது குறிப்பிட்டு பார்க்கணும்னா பிபி, ஸோ பிளட் ப்ரெஷர் ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு மேலாகவே எனக்கு வந்து பிபி ரொம்ப ஹையாக இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கவனமாக இருக்கணும். ஏன்னா இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இல்லை நமக்கு சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இதில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதயம் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடணும்னா முதல்ல நம்ம பிளட் ப்ரெஷர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கணும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம உடலில் uric acid level, so urea, creatinine, uric acid இது மூன்றோட லெவல் எப்படி இருக்குன்றதை நம்ம செக் பண்ணிக்கணும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, siddha ஃபிசிஷியன். இதயம் ரொம்ப முக்கியம். அதாவது இதயம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு என்னென்ன தீர்வுகள் இருக்குது, இயற்கையான முறையில் இதற்கு வழி இருக்கா அப்படின்ட்டு ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் முக்கியமாக ஹார்ட்டில் ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம்னாலும் நம்ம எல்லாருமே ரொம்ப பயந்துருவோம். ஸோ இந்த மாதிரி இதயம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருந்து இயற்கையான முறையில் நம்மளை எப்படி பாதுகாக்கலாம், யாருக்கெல்லாம் இதயம் தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகளோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, நமக்கு பல வருஷமாக பிளட் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போது குறிப்பிட்டு பார்க்கணும்னா பிபி, ஸோ பிளட் ப்ரெஷர் ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு மேலாகவே எனக்கு வந்து பிபி ரொம்ப ஹையாக இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கவனமாக இருக்கணும். ஏன்னா இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இல்லை நமக்கு சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இதில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதயம் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடணும்னா முதல்ல நம்ம பிளட் ப்ரெஷர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கணும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம உடலில் uric acid level, so urea, creatinine, uric acid இது மூன்றோட லெவல் எப்படி இருக்குன்றதை நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ ஒரு சிலருக்கு யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருந்ததுன்னா இதயம் தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹார்ட் பீட்டில் நமக்கு ரிதம் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையும் நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும்.
இதுக்கப்புறம் பார்த்தோம்னா கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், முக்கியமாக ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு ஃபேட்டி லிவர் இருக்கிற மாதிரியே இதயத்திலும் கொழுப்புகள் வந்து படிவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போது ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இதய நலனில் அதிகமான கவனம் நம்ம செலுத்தணும். இதுலேயும் முக்கியமாக கொலஸ்ட்ரால் லெவல், ட்ரைகிளிசரைட்ஸ், நம்மளுடைய பேட் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அதிகமாகும்போது இதயத்தில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்களில் எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஒரு முறையாவது நம்ம உடல் உறுப்புகள் எல்லாமே நார்மலாக இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கும்பொழுது இதயத்தில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் நம்ம உடனே அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா ஆஞ்சைனா அப்படின்னு சொல்லக்கூடிய இதயத்தில் ஏற்படக்கூடிய ஒரு வலி, இது எந்த டைமில் ஏற்படும், எந்த சமயங்களில் நமக்கு ஏற்படும் பார்த்தோம்னா இதயத்திற்கு இரத்த ஓட்டம் குறையும் பொழுது, அல்லது இதய துடிப்பில் பாதிப்பு இருக்கும்போதோ, இல்லை இதய இரத்த நாளங்களில் சிறு அடைப்புகள் ஏதாவது இருக்கும்போதோ நமக்கு இந்த பிரச்சனை, லேசான நெஞ்சு வலி, இடது பக்கம் நெஞ்சு வலி நமக்கு ஏற்படலாம். ஸோ இதை தொடர்ந்து நம்ம வந்து பா பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ நம்ம ஒவ்வொரு டெஸ்ட் பண்ணி வருடத்துக்கு ஒரு முறையாவது டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இதயத்தில் ஏதாவது பாதிப்பு இருக்கா, முக்கியமாக ஹார்ட்டில் பிளாக் இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சொல்லுவோம், so eighty five percent blockage இருக்குது, இல்லை செவன்ட்டி பர்சன்ட் பிளாக் இருக்குது, இரண்டு மூன்று இடங்களில் பிளாக் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஸ்டண்ட் வைக்கணுமா இல்லை பைபாஸ் ஏதாவது பண்ணணுமா அப்படின்ற மாதிரி அடுத்து உடனே நம்ம வந்து நம்ம அடுத்த வழிமுறை என்னன்றதை தேட ஆரம்பிச்சிருவோம். ஒருவேளை இந்த மாதிரி மெடிக்கல் ப்ரொசீஜர் நம்ம பண்ணதுக்கப்புறம் லைஃப் லாங் வாழ்நாள் முழுவதும் அதற்கான சிகிச்சை முறைகளும் மருந்து மாத்திரைகளும் நம்ம கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இயற்கையான முறையில் இதயத்தை பாதுகாப்பதற்கு, ஸோ இதயத்தில் வந்து நமக்கு பிளாக்கேஜ் இருக்குன்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான நேச்சுரலான வழிமுறைகள் இருக்குது. ஸோ ஒரு நைன்ட்டி பர்சன்ட்க்கு மேலே இருக்குன்னா சில நேரங்களில் நமக்கு அந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ் ஆர் சர்ஜரி தேவைப்படலாமே தவிர மற்ற நேரங்களில் ரொம்ப மைல்டாக நமக்கு இருக்குது, இல்லை ஹார்ட்டில் மைல்டு ப்ராப்ளம் இருக்குது, வேல்வில் நமக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, வீக்காக இருக்குது. நிறைய பேருக்கு இது சொல்லுவாங்க, இந்த ட்ரைகஸ்பிட் வால்வ் இல்லை மிட்ரல் வால்வ் எம்விபின்னு சொல்லுவாங்க. இந்த மிட்ரல் வால்வ்லையும் நமக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குன்னா ரொம்ப கவனமான சில மூலிகைகளை நம்ம எடுக்கும்போது இதய தசைகள், இதயத்தில் இருக்கக்கூடிய வால்வ், இதயத்திற்கு போகக்கூடிய இரத்த நாளங்கள், இது எல்லாமே வலிமையாக ஆரம்பிக்குது. சரி, இதற்கு நம்ம என்னென்ன பண்ணணும் நான் முன்னரே சொன்னேன். நமக்கு வந்து பிபி எவ்வளவு இருக்குது, கொலஸ்ட்ரால் லெவல் எவ்வளவு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ரத்த ஓட்டம் நமக்கு நார்மலாக இருக்கா, மெயினாக நமக்கு உடலில் இதயத்திற்கும் மூளைக்கும் போகக்கூடிய ரத்த ஓட்டம் சீராக இருக்கான்னு எப்போவுமே நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். இல்லை மூளைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் குறைந்தால்தான் நமக்கு ஸ்ட்ரோக் மாதிரியான பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி தான் இதயத்திற்கு ரத்த ஓட்டம் பாதிக்கப்படும் பொழுது உடனடியாக நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. கொரோனரி ஆர்டரி டிசீஸ் நிறைய பேருக்கு ஏற்படுது. அதாவது இஸ்கிமிக் சேஞ்சஸ் நடக்கும்பொழுது இதயத்தில் பாதிப்புகள் ஏற்படுது. ஸோ இதற்கான மூலிகைகள் நம்ம உணவு முறையில் முதல்ல வந்து பார்த்தோம்னா நான்வெஜ், அசைவ உணவுகள் முக்கியமாக பார்த்தோம்னா அது வந்து அனிமல் மீட். ஸோ மட்டன் ரொம்ப ரொம்ப சா விரும்பி சாப்பிட்றோன்னா முதல்ல அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாதமாவது நம்ம நான்வெஜ் எடுக்காமல் இருக்கணும். ஸோ சில வகையான மீன் வகைகள், சின்ன சின்ன மீன் வகைகள் மட்டும் எடுத்துக்கலாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா நம்மளுடைய வெஜிடபிள்ஸ், காய்கறிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நம்மளுடைய முருங்கை ரொம்ப முக்கியம். கோவக்காய், கொத்தவரங்காய், பீட்ரூட், கேரட் இது எல்லாமே நம்மளுடைய இதய தசைகளை வலிமையாக்கும். அதே மாதிரி பேரிக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்மளுடைய இதய தசைகளை வலிமையாக்குவதற்கு பேரிக்காய் ரொம்ப முக்கியம். அன்னாச்சி, அது பைனாப்பிள் நம்ம வாரத்திற்கு மூன்று நான்கு முறையாவது ஒரு இரண்டு ரெண்டு ஸ்லைசஸ் வந்து சாப்பிட்டுட்டு வந்தாலும் இதய தசைகளுக்கும் சரி, உடலில் நமக்கு கெட்ட கொழுப்பு இருந்தாலும் அதை வெளியேற்றுவதற்கும் நமக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். சரி, மூலிகைகளை பொறுத்த வரைக்கும் இல்லை சித்த மருந்துகளை பொறுத்த வரைக்கும் எதை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு முக்கியமாக மாசிக்காய். இந்த மாசிக்காய் சொல்லும்போது இதய தசைகளை நமக்கு வலிமையாக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா இதயத்தில் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குது, கொஞ்சம் தூரம் நடந்தாலே படபடப்பு, பால்பிட்டேஷன் வருது அப்படின்னு சொன்னாங்கன்னா மாசிக்காயை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாசிக்காயை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலுக்கு, அதுவும் இதயத்திற்கு தேவையான ஆற்றல் நமக்கு நல்லாவே கிடைக்க ஆரம்பிக்குது. மாசிக்காய் சத்து எப்படி பயன்படுத்தலாம் பார்த்தோம்னா ஒரு மூன்று சிட்டிகை அளவே போதுமானது. மூன்று சிட்டிகை அளவு இந்த மாசிக்காய் சத்து பொடி மாதிரி இருக்கும். இதை எடுத்து தேன் விட்டு நல்லா கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நம்ம சாப்பிடும்போது இதய தசைகள் நமக்கு வலிமைப்படுது. அதே மாதிரி தான் துளசி விதைகள் நமக்கு பயன்படும். துளசி விதைகளோட கருஞ்சீரகமும் சேர்த்துக்கணும். ஸோ ரெண்டுமே சம அளவு எடுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுட்டு, லேசாக வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து நம்ம சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் கரையிறது மட்டும் இல்லாமல் இதயத்தில் வந்து ஹார்ட் வால்வில் வந்து நமக்கு பிளாக்கேஜ் இருக்குது, பிளேக்ஸ் இருக்குது, இது வந்து அத்ரோஸ்க்ளிரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதயத்திற்கு போகக்கூடிய இரத்த நாளங்கள் அடைப்பு வந்து அது சுருங்கி இருக்கிற மாதிரியான ஒரு நிலை. ஸோ இது சரியாகிறதுக்கு இந்த மூலிகைகளை நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தில் மருதம் பட்டை குடிநீர் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. ஸோ இந்த மருதம்பட்டை குடிநீரை நம்ம பயன்படுத்தும் போது காலை இரவு ரெண்டு வேளையும் இந்த மருதம்பட்டை குடிநீர் ஒரு அறுபதிலிருந்து எண்பது எம்எல் அளவுக்கு குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா இதய தசைகள் நமக்கு வலிமை பெறதை பார்க்கலாம். அதுவும் சிம்பிளாக நம்ம வீடுகளில் பார்த்தோம்னா வெந்தய டீ, செம்பருத்தி டீ இதை வந்து பயன்படுத்தலாம். முக்கியமாக மாதுளை, நாட்டு மாதுளை இருந்தால் டெய்லி மாதுளை சாறு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது இதயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். வாயு சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம சாப்பிட்றதையும் தவிர்த்துக்கணும். ஸோ அதிகமாக கிழங்கு வகைகள் சாப்பிட்றது, வாழைக்காய் மாதிரியான வாயு பதார்த்தங்கள், அதிகமாக பருப்பு வகைகள் சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு நேச்சுரலாக அதிகமாக ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகள், மெக்னீசியம், கால்சியம், ஜிங்க் இது இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுக்கும் பொழுதும் இதய தசைகள் நமக்கு வலிமையாக இருக்கும். இதனோடு சேர்ந்து போதுமான அளவுக்கு உறக்கம். ரொம்ப டென்ஷன் ஆகிறாங்க ஒரு சிலர், அதிகமான டென்ஷன்லேயே இருக்கிறாங்க, திடீர்னு கோபம் வர மாதிரி இருக்குது, இரவு நேரத்தில் சரியாக உறக்கம் இல்லை, அதிகமாக நான்வெஜ்ஜோ இல்லை எண்ணெயில் பொரித்த உணவுகள் நேரம் கடந்து சாப்பிட்றது, இந்த மாதிரியான ஒரு பழக்கம் இருந்தால் அதையும் நம்ம மாற்றிட்டு வந்தோம்னா இதயம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.